புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரையில் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து தல்லாக்குளம் தபால் நிலையம் வரை 100க்கும் மேற்பட்டோர் கண்டன பேரணி நடத்தினர். அதைத் தொடர்ந்து அவர்கள் ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. மோடி அரசு, மோடி அரசு, கோடி வழக்குகள் தேங்கியுள்ள, கோடி வழக்குகள் தேங்கியுள்ள நிலையிலே சட்ட திருத்தம் தேவைதானா, தேவைதானா? திரும்ப பெறு, திரும்ப பெறு, கருப்பு சட்டத்தை திரும்ப பெறு.
30,000 பேர் பேசுகின்ற சங்கீத பாசையிலே இந்த சட்டங்களை கொண்டு வந்ததோடு நல்ல சட்ட பிரிவுகளை எல்லாம் நீக்கிவிட்டு போலீஸ் அடக்குமுறையும் காட்டுமிராண்டித்தனத்தையும் செய்கின்ற மாதிரி இந்த சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன.
புதுக்கோட்டை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தினர் கருப்பு கொடிகளை கட்டி ஒருநாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 3 சட்டங்களை ஒன்றிய அரசு திரும்ப பெறும் வரை தங்களது போராட்டம் ஓயாது என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்திய மக்களுக்கு ஜனநாயகத்திலே கொடுத்திருக்கின்ற பெரும்பாலான உரிமைகளை இந்த சட்ட திருத்தத்தின் வாயிலாக மறுக்கப்பட்டுள்ளது. எனவே அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக உருவாக்கி இருக்கின்ற இந்த சட்டத்தை வழக்கறிஞர்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக எதிர்க்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திண்டுக்கல்லில் பழைய நீதிமன்ற வளாகத்திலிருந்து 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் பேரணியாக புறப்பட்டு தலைமை தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் திருப்பூர் மாவட்டம் பல்லடம், நாகப்பட்டினம், கும்பகோணம் உள்ளிட்ட இடங்களிலும் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.